இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு சொன்னீங்கன்னா, Revit ஆர்கிடெக்சரில் வந்து பேக்ரவுண்ட் செட்டிங் எப்படி செய்கிறது. ஒரு 3D model create பண்ணதுக்கப்புறம் இதில் பேக்ரவுண்டை எப்படி நம்ம எட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முதல் இந்த சேனலில் வந்து தொடர்ந்து நீங்கள் தமிழ் மொழி மூலமாக Revit architecture, Revit structure, அதே மாதிரி Revit rebar, அதே மாதிரி Revit family, அதே மாதிரி Revit MEP சம்பந்தமான அப்டேட் அண்ட் இனோவேஷன் வீடியோ ஒவ்வொரு நாளும் ஸ்டடி பண்ணுறதுக்காக அப்டேட் பண்ணப்படும். தொடர்ந்து வீடியோவோட இணைந்திருப்போம். நீங்கள் இங்கே டிஸ்பிளேயில் காண்ற அந்த பேக்ரவுண்டை எப்படி நம்ம இங்கே ஆட் பண்ணுறது சம்மந்தமாக பார்ப்போம். இது வந்து ஆல்ரெடி இதில் இருக்குது, என்னமே ஆட் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த விஷுவல் ஸ்டைலுக்கு போனீங்கன்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணிவிட்டு கிராஃபிக் டிஸ்பிளே ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒவ்வொன்றா பார்க்குறதுக்கு முதல் இது பேக்ரவுண்டுக்கு போங்க. பேக்ரவுண்டுக்கு போனீங்கன்னா இதில் வந்து இருக்குது நொண்டு கொடுத்து ஓகே கொடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா எதுவுமே இருக்காது. இது நார்மலாகவே இருக்கிறது Revit ஆர்கிடெக்சரில் நொன்னில் தான் எப்போவுமே இருக்கும். அடுத்து நீங்கள் அதே கேட்டகரி தான் போயிட்டு இப்போ நம்ம எட் பண்ண போகிறோம். அங்கே போயிட்டு பேக்ரவுண்ட் போயிட்டு இதில் ஸ்கை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அப்ளை ஓகே. இப்போ ஓகே, இதான் வந்து பேக்ரவுண்ட் செட்டிங். மற்ற நம்ம இது டிஃபால்ட்டாக இங்கே இருக்கிறது. நம்மளுக்கு தேவையான பேக்ரவுண்ட் எப்படி எட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே ஆப்ஷன் தான். விஷுவல் ஸ்டைல் போயிட்டு கிராஃபிக் டிஸ்பிளே ஆப்ஷன் now. இதில் வந்து நீங்கள் இப்போ செய்ய போன இந்த ஸ்கையில் வந்து கிரவுண்ட் கலரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே விசிபிள் ஆகிறது வேணாம், வேறு கலர் வேணும்னு சொன்னால் நீங்கள் எதை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், நான் இந்த கலர் கிரவுண்ட் எனக்கு விசிபிள் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நான் ஓகே, இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்மளுக்கு தேவையான ஃபிக்ஸரை வந்து எப்படி இதில் பேக்ரவுண்டுக்கு வைக்கிறேன். கிராஃபிக் டிஸ்பிளே ஆப்ஷன் போயிட்டு பேக்ரவுண்ட் போங்க. அதில் வந்து இமேஜ் இருக்குது. இமேஜுக்கு போனீங்கன்னு சொன்னால் கஸ்டம் இமேஜ் இருக்கும். இதில் இமேஜை வந்து உங்களோட ஃபோல்டர்லேருந்து நீங்கள் லோட் பண்ணிக்கொள்ளலாம். நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்காக டெஸ்க்டாப் போயிட்டு 3D இருக்குது. நான் ஓகே, இதில் ஒரு இமேஜ் எனக்கு பேக்ரவுண்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா இது வரணும். நான் ஓகே, இப்போ ஒரிஜினல் சைஸ் வேணுமா அல்லது வித்து ஹைட் இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ள போகிறீங்கன்னா அப்ளை பண்ணலாம். Apply, okay. நான் வந்து எனக்கு இதில் ஒரிஜினல் சைஸே போதும். இது வந்து இப்போ பேக்ரவுண்ட் ஆட் பண்ணிருக்கு. இப்படித்தான் Revit ஆர்கிடெக்சரில் வந்து நீங்கள் எனி வேர்ஷன், நான் யூஸ் பண்ணுறது 2025.2, எனி வேர்ஷனுக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு லெசனில் சந்திப்போம். எதுவும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் மீண்டும் ஒரு முறை சொன்னால், தமிழில் வந்து மிக தெளிவாக Revit architecture, Revit structure, Revit rebar, Revit family, Revit MEP இது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகும். தொடர்ந்து இணைந்திருங்க.